ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே நல்லா இருக்கேன். சாட்டர்டே மார்னிங் தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இது பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் ஸ்பெஷல். புரட்டாசி மாதம் மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையும் ரொம்பவே ஸ்பெஷல் இல்லை எல்லாருக்குமே. மார்னிங்கே எழுந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு கோலம் போட்டுட்டேன். எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ஹாப்பியான சாமி கும்பிடும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஹாப்பியான நியூஸ் நடந்தது. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு அதை பார்க்குறதுக்கு. அதுதான் உங்களோடவும் அந்த ஹாப்பினஸ்ஸை ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு குங்கும மஞ்சள் எல்லாமே வச்சுட்டு பூலாம் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சம்மந்தி பூ தான் வாங்கியிருந்தேன். அது எல்லாமே வந்து சாமிங்களுக்கு வச்சுட்டேன். வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஊதுபத்தியும் ஏற்றி வச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு தேங்காய் உடைக்கலான்னு சொல்லிட்டு தேங்காய் உடைச்சோம். அதில் பார்த்திங்கன்னா thenkaipoo இருந்தது. அதை பார்க்குறதுக்கே ரொம்பவே ஹாப்பி.
காலையிலேயே அதை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு மோட்டிவேஷ்னலாகவும் ஹாப்பியாகவும் ஒரு பிரிஸ்காகவும் ஆயிடுச்சு. அதே சந்தோஷத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரியவன் வந்து ஸ்கூலுக்கு போனான், அவனுக்கு டிஃபன் ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசையும் சட்னியும் செஞ்சுருந்தேன். சட்னி என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சட்னி தான் செஞ்சு.
பெருமாளோட முழு அருளுமே கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைச்சிது. அதுதான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், உள்ள பூ மாதிரி அழகாக வந்திருந்தது. இந்த மாதிரி யாருக்காவது நடந்திருக்கா? இது நடந்தால் என்ன ஆகும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தால் எங்களோட ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்ச இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.